கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை 2 தீமோத்தேயு 2:12. அவரோடே கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார். 2 Timothy 2:12. If we endure, we will also reign with him. If we deny him, he also will deny us. அவர் மாம்சத்தில் பாடுபட்டபடியால் நாமும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ள வேண்டும். ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளுக்கு பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள் என்று வேதம் கூறுகிறது. எனவே அவரோடே கூட பாடுகளை நாம் சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். அவரை மறுதலித்தால் அவர் நம்மையும் மறுதலிப்பார் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நாம் வாசிக்கிறோம். பாடுகளை இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் சகிக்கின்ற ஒரு நல்ல பண்பு நமக்கு வேண்டும். அதை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறபடி நாம் அவரோடு பாடுகளை சகித்து அவரோடு கூட ஆளுகை செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.